அனைவருக்கும் வணக்கம். நம்ம சமூக நீதி ஆட்சியில பட்டியல் சமூகத்தை சார்ந்த அரசு ஊழியர் ஒருத்தரை திமுகவினுடைய பெண் கவுன்சிலர் காலில் விழ வச்சிருக்காங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு நேரடியா திமுகவினுடைய எம்பி கனிமொழி அவர்கள்ட்ட கேட்டதுக்கு ஆளை விடுங்க சாமி அப்படின்னு தெரிச்சு ஓடி இருக்காங்க. சரி, எதனால கனிமொழி அவர்கள் பொன்முடிக்கு எதிராகவே இதுக்கு முன்னாடிலாம் கருத்து பதிவு பண்ணியிருக்காங்களே, ஆனா இந்த பெண் கவுன்சிலருக்கு எதிராக ஏன் பேச முடியல அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பிரச்சனையில நமக்கு பல உண்மைகள் தெரிய வருது. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் யாரு, கனிமொழி அவர்களுடைய இந்த செயலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத விலாவாரியா அதுல பேசுவோம்.
திமுக வந்து கவுன்சிலர் காலையில் வந்து அதிகாரி பட்டியல் அதிகாரி.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.
திமுகவுக்கு எதிரி வேற எங்கேயும் இல்லைங்க, திமுகவுக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் மதுரை மாநகராட்சியில அங்க கவுன்சிலர்கள் செய்த ஊழல் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனையா ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இடி எல்லாமே வந்து உள்ள வர்றதுக்கு இருக்கு. இன்னும் அதை தாண்டி பார்க்கும்பொழுது ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளிலையும் எக்கச்சக்கமான அந்த கவுன்சிலர்கள் மேல புகார்கள் இருந்துட்டு இருக்கு. ஒரு ஆட்சியில ஒரு கட்சியினுடைய மேயர் மேலேயே வந்து அந்த கட்சியை சார்ந்த கவுன்சிலர்களே புகார் கொடுத்து அவரை வந்து பதவி நீக்கம் பண்ண வைக்கிற சம்பவங்கள்லாம் நம்ம கழக ஆட்சியில தான் நடக்கும். கோயம்புத்தூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடத்துலையுமே திமுகவினுடைய மேயர்களுக்கு எதிராக அந்த கட்சியை சார்ந்த கவுன்சிலர்களே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து வாக்களிப்பாங்க, நம்பிக்கை இல்லா தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. ஸோ இப்படியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டுக்கல் நகராட்சியில வந்து இது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. அங்கு பணியாற்றக்கூடிய இளநிலை பொறியாளர் முனியப்பன் அவர்கள் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு ஊழியர். அவரிடம் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஆணையர் சரவணன் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கோப்பு ஒன்று வந்து என்னை எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காலகட்டத்தில் தெருவிளக்கு போடப்பட்ட அந்த திட்டம் குறித்தான ஒரு கோப்பு. ஸோ அப்போ என்னன்னா, அது இப்போதைக்கு உடனடியாக எடுக்க முடியாதுங்க, நான் வந்து ஒரு வருஷம் தான் சேர்ந்த ஆச்சு வேலைக்கு வந்து, அப்போ நான் கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு தேடி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அடுத்த நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபதாவது வார்டை சார்ந்த பெண் கவுன்சிலரான அந்த ரம்யா அவர்கள், இவர்களும் வந்து ஒரு கோப்பை எடுத்து கேட்டிருக்காங்க முனியப்பன் அவர்கள்கிட்ட. இது உடனே வந்து நான் தேடி எடுத்து தரேன்னு சொல்லி சொல்லும் பொழுது தேடி எடுத்துருவீங்களா, ஏன் உடனே கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த ஆணையர்கிட்ட போயிட்டு புகாரா சொல்லியிருக்காங்க. இவங்ககிட்டலாம் நம்ம வேலை சொன்னா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒருமையில பேசியிருக்காங்க. யார? முனியப்பனை ரம்யா அவர்கள். இதை பார்த்த உடனே முனியப்பன் அவர்கள் வந்து உங்களுக்கும் நீங்க கேட்கிற கோப்புக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் வந்து கோப்பை எடுத்து ஆணையர்கிட்ட கொடுத்துக்கிறேன், நீங்க எதுவும் என்ன கேட்காதீங்க மேடம் அப்படின்னு அவரு சொல்லிட்டார். இதை பார்த்த உடனே வந்து அவர்களுக்கு ஒரு ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சு. நீ எல்லாம் வந்து என்ன கேள்வி கேட்பியா, நீ எல்லாம் வந்து என்கிட்ட இப்படி பேசுவியா அப்படின்ட்டு நான் யாருன்னு காட்டுறேன் பாருன்னு மிரட்டிட்டு விட்டுறாங்க. இப்போ ஆணையர்கிட்டையும் ஒரு புகாராகவும் சொல்லிடுறாங்க. இதற்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவினுடைய கணவர் மரூர் ராஜா அப்படிங்கிற நபர் சில ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இந்த முனியப்பன் அவர்களை மிரட்டி இருக்காரு. எங்க அக்காவே இப்படி பேசுவியா, அவர் கணவர் சொல்லல, கூட இருந்தவங்க இப்படிலாம் வந்து மிரட்டி அவரை வந்து கிட்டத்தட்ட மன்னிப்பு கேட்க வச்சிடுறாங்க. ஏற்கனவே அவர் வாய்மொழியா மன்னிப்பு கேட்டுறாரு. அதெல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி அலுவலகத்திலேயே வந்து பல நபர்களை வந்து கூட்டி வச்சுட்டு ஆணையர் இல்லாத சமயத்துல பஞ்சாயத்து நடந்திருக்கு.
அவர் நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேனே அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, வாயில மன்னிப்பு கேட்டா போதுமா அப்படின்னு ரம்யா அவர்கள் சொன்னதா சொல்லப்படுது. ஸோ உடனடியாக தான் அவர் வந்து அழுதுகிட்டே வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. சரி, இப்படி ஒரு சம்பவம் நடக்குது இல்லை, இதுல வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த முனியப்பன் அப்படிங்கிற நபருக்கு ஆதரவாக நின்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்று திமுக கவுன்சிலர்கள், இரண்டு அதிமுக கவுன்சிலர்கள், ஒரு vck கவுன்சிலர். அப்போ அவர்கள் செய்தது தவறு அப்படிங்கிறதுனால தான் சொந்த கட்சி கவுன்சிலரே இந்த ரம்யா அவர்களுக்கு எதிராக நேரடியாக டிஎஸ்பி அலுவலகத்திலே போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. இப்போ இதற்கு அடுத்தபடியா இந்த ரம்யா அவர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களும் டிஎஸ்பி அலுவலகத்துக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்னன்னா, அவர் வந்து என்னோட இடுப்புல வந்து கை வச்சிட்டாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ எல்லாருமே சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம பார்த்துருப்போம். அதுல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் மன்னிப்பு கேட்கறதுக்காக கீழே குனிறாரு. அப்போ அவர்கள் மேல கைப்படுது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அது ஏதோ வந்து தவறுதலான முறையில வேணும்னே அவர் பண்ணது மாதிரி அவர் மேலேயே வந்து ரம்யா அவர்கள் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வழக்கினுடைய நிலைமை இந்த மாதிரி தான் இருக்கு.
இந்த திமுகவினுடைய கவுன்சிலர் ரம்யாவினுடைய கணவர் மரூர் ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கள்ளச்சாராயம் குடித்து இரண்டு பேர் மரணித்த வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர். அவர் அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இவர் தான் இதுக்கு பின்னாடி இருந்து இந்த பிரச்சனைகள்லாம் பண்ணுது.
இதுல நம்ம பேச வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு அரசு ஊழியர் அப்படிங்கிறதுனால அவரை நீங்க வந்து எப்படி நீங்க காலில் விழ வைக்கலாம், அது எவ்வளவு ஒரு தவறான அணுகுமுறை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இதை வந்து எல்லாருமே பேசணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா திமுக இருக்கிறவங்களையும் தாண்டி எதிர்கட்சிகள் ரொம்ப தீவிரமா பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சரி, வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூரில் நடைபெறக்கூடிய அந்த முப்பெரும் விழாவில் பெரியார் விருது வாங்க இருக்கக்கூடிய நம்ம திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இது குறித்து ரொம்ப காட்டமாக கண்டனம் தெரிவிப்பாங்க அப்படின்னு பலரும் நம்பிட்டு இருந்திருப்பாங்க அந்த கேள்வி கேட்குற வரைக்கும். ஸோ இந்த பிரச்சனையை எழுப்பும் பொழுது அவர்கள் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக நழுவி ஓடிடுறாங்க. இது வந்து கனிமொழியினுடைய ஒரு மாஸ்டர் மூவ்னு சொல்லலாம். இது இந்த தடவை மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பல தடவை கனிமொழி இது மாதிரி வந்து நழுவி போயிருக்காங்க. இதற்கு முன்னாடி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் செய்வாங்க. என்னன்னா, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக விதவைகள் இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட மாநிலமாக தமிழ்நாடு மாறினதுக்கு காரணமே இந்த டாஸ்மாக் தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம் மூடுவோம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏங்க அது பிரெயின் வாஷ்னு சொல்றீங்கன்னா, இப்போ ஒரு நடுத்தர குடும்பத்தில் உள்ள இல்லை ஏழை குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது கணவர் வந்து குடிக்கு அடிமையா இருக்கிறது. அதனால தான் அவங்க பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் முன்னேற முடியாம அதே இடத்துல அப்படியே இருப்பாங்க. சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக இங்கே டாஸ்மாக்கே போயிடும். அப்போ அவர்கள்கிட்ட போயிட்டு கனிமொழி இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க, ஆ பரவாயில்லைங்க, இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தால் நமக்கு எல்லாமே சரியாயிரும்ன்ற ஒரு நம்பிக்கை இல்லை, டாஸ்மாக மூடிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வாக்கு செலுத்தியிருப்பாங்க இல்லையா. சரி, திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி பதினாறுல வரல, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வர்றாங்க. சரி, அப்போவாச்சும் அதை பண்ணுவாங்களா இல்லை பண்ணாங்களா அப்படின்ட்டு திருப்பி கேட்குறாங்க. மேடம், இது மாதிரி நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்களே, டாஸ்மாக் வந்து எப்போ மூடுவீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு நைஸாக நழுவி போயிட்டாங்க. அப்போ எப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அன்னைக்கு நழுவி அப்படியே வந்து ப்ரெஸ் மீட்டில் பதில் சொல்லாமல் போகிறாங்களோ அது மாதிரி தொடர்ச்சியாக இது ஒரு சம்பவம் இரண்டு சம்பவங்கள்லாம் கிடையாது. இது மாதிரி நீங்கள் கனிமொழி அவர்கள்கிட்ட முக்கியமான சில கிடுக்குப்பிடி கேள்விகள்லாம் கேட்டிங்கன்னா அதற்கு வந்து கோக்குமாக்கா பதில் சொல்கிறதெல்லாம் கிடையாது. சில பேர்லாம் வந்து பதில் சொல்லி மாட்டிப்பாங்க இல்லையா? ஆனால் நம்ம மேடம் கனிமொழி அவர்கள் வந்து அப்படியே அதை பேசாமையே அப்படி நழுவி கடந்து போகக்கூடிய டெக்னிக்கை தான் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு இதுவும் ஒரு சிறந்த உதாரணம். சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்க, நம்மளுடைய பட்டியலின மக்களின் பாதுகாவலர், நம்மளுடைய அம்பேத்கரினுடைய அடுத்த என்ன சொல்றது வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம திருமாவளவன் அவர்கள் வந்து இது குறித்து ஏதாவது பேசியிருப்பாரே அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த சம்பவம் நடந்து ஒரு பேசு பொருளாகி ரெண்டு மூணு நாளைக்கு அவர் பக்கம் இருந்து எந்த ஒரு எதிர்ப்போ அறிக்கையோ வரல. இப்போ நேற்று தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்துல அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து மிகவும் வந்து கண்டிக்கத்தக்கது, யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படி இப்படின்னு கொடுத்திருக்காரு. சரி, ஒரு ப்ரெஸ் மீட்டும் சமீபத்தில் கொடுத்தாரு. என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசிற்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய தோணியில் இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு பிரச்சனையா தெரியல, இந்த இதன் மூலமா தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருங்க, இந்த கெட்ட பேர் வராம நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நீங்க தமிழ்நாடு அரசுக்கு தடவி கொடுத்துட்டு இந்த பிரச்சனையை நீங்க வந்து அட்ரஸ் பண்ணி பேசுறீங்க. இது எவ்வளவு வந்து ஒரு கொடுமையா இருக்குன்னு பாருங்க. இதுல திரும்ப என்ன சொல்லியிருக்கணும், சமூக நீதி அரசுங்கிறீங்க, சமூக நீதி இருக்கா? நீங்க வந்து பெரியாரை வந்து பேசுறீங்க, அப்ப பெரியார் இதுக்காக தான் போராடினார் அப்படின்லாம் நீங்க கேட்கணும்ல. அப்ப அந்த மாதிரியான டோன்ல நீங்க திமுகவை அட்டாக் பண்ணி நீங்க பேசியிருந்தீங்கன்னா திமுக அவங்க விட்டுருங்க, தமிழ்நாடு அரசை நீங்க அட்டாக் பண்ணி பேசியிருந்தீங்கன்னா கூட, ஏன்னா திமுக அரசு தானே தமிழ்நாடு அரசு, நாம ஒத்துட்டு இருக்கலாம், பரவாயில்லைங்க திருமா நல்லா பேசுறாரு, இந்த விஷயத்துல வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறாருன்னு சொல்லியிருக்கலாம். தமிழ்நாடு அரசுக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய வகையில சம்பவம் இருக்கு, அதனால நீங்க பண்ணாதீங்க அப்படின்னா அப்போ இப்படி பண்ணலாமா? இந்த சம்பவம் வந்து நம்ம வெளியே வராம ஊடகங்கள்ல இருந்து மறைச்சிடலாம், அப்போ கூட இந்த பிரச்சனை மூலமா தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பேர் வராதுதான், அப்படி கூட பண்ணிடலாம்ல. அப்படின்னா திரும்ப அவர்கள் பிரச்சனையை பேசணும் இந்த இடத்துல, அதை விட்டுட்டு வந்து பிரச்சனை மூலமா கெட்ட பேர் வந்துடும் அதனால நீங்க பிரச்சனையை வந்து தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்றது எப்படி நியாயம் அப்படின்னு நமக்கு புரியல. அவர் தான் இப்போ அந்த பேட்டியில் அப்படி பேசியிருக்கிறாரு. மக்கள் எல்லாம் கண்டிப்பா அழுத்தம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இங்க என்ன திருமா இன்னும் பேசலையா, திருமா வந்து வாய் திறக்கலையா அப்படின்னு கேட்டதுக்காக நேற்று ஒரு ரைட்டப்பும் எழுதியிருக்காரு எக்ஸ் தளத்துல, இந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள், திமுகங்கிற பேரு திமுக அரசுங்கிற பேர் வரல, ஆளும் தரப்பை வந்து எதிர்த்து பேசுற மாதிரி எந்த கூற்றும் இல்லை, இந்த இது கண்டிக்கத்தக்கது, இதற்கு நீங்க நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நம்புறேன், நடவடிக்கை எடுங்க. ஏங்க இதெல்லாம் வந்து காமன் மேனோட வந்து பாத்தீங்கன்னா திமுக கட்சிக்காரரே இதெல்லாம் சொல்லுவாங்க, திமுக கட்சிக்காரங்களே சொல்லுவாங்க இதை, நீங்க வந்து இது நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இங்க யாருமே இது சரின்றதை வாதிடவே முடியாது. இந்த பிரச்சனையில எந்த அளவிற்கு நீங்க அழுத்தம் கொடுக்குறீங்க, எந்த அளவிற்கு நீங்க வந்து இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருள் ஆக்குறீங்க அப்படிங்கிறதான விஷயம். ஸோ இந்த இடத்துல திரும்பவும் இதை பேசலைங்கிறது நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. பெரியார் விருது வாங்கக்கூடிய வாங்க இருக்கக்கூடிய நம்ம கனிமொழி அவர்களும் இதை வந்து பதில் சொல்லாமல் கடந்து நழுவி ஓடி இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதுல கவனிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கு. சரி, என்னப்பா எங்கேயோ ஒரு மூலையில எங்கேயோ ஒரு திமுக கவுன்சிலர் பண்ண விஷயத்துக்காக நம்ம திமுகவை குறை சொல்லலாமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்திலேயே திமுக வந்து அப்பதான் ஆட்சிக்கு வர்றாங்க. அப்பவே வந்து போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த ராஜகண்ணப்பன் அவர்கள் இதே மாதிரி ஒரு பிடிஓ அதிகாரியை வந்து அவருடைய சாதியை சொல்லி திட்டிடுற, சாதியை சொல்லி பேசிடுறாரு. ஸோ அதற்கு வந்து அவர் வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதை ஒரு பிரச்சனை ஆக்குனதுக்கு பின்னாடி அவருடைய அந்த போக்குவரத்துறை அமைச்சராக இருந்ததுலேருந்து மாற்றப்பட்டு பிறகு வந்து பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கு அவர் அமைச்சராக ஆக்கப்பட்டார். ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு முக்கியமான போர்ட்ஃபோலியோ பறிக்கப்பட்டது. ஸோ அந்த பறிக்கப்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறது அந்த டைம்ல பார்த்தீங்களா, எங்க தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படி ஒரு சர்வாதிகாரமாக இருக்கிறாரு பாருங்க, தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் இரும்பு கரம் கொடுக்குறாரு பாருங்கன்ற மாதிரி அது ஒரு பெரிய விஷயமா சிலேகிச்சுக்கிட்டாங்க. ஆனா அது கூடவே வந்து நீங்க ஏற்கனவே சாதிய பாகுபாடு உள்ள ஒரு நபரை, சாதி வெறி ஊறி போன ஒரு நபரை நீங்க பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கு நீங்க அமைச்சர் ஆக்குறீங்களே, அப்போ அங்க போயிட்டு அவர் இதே வேலையை தானே பார்ப்பாரு, அது அந்த மக்களுக்கு இன்னும் பெரிய பின்னடைவாக இருக்குமேங்கிற விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஸோ அதையெல்லாம் தாண்டி திமுகவில் அமைச்சர்கள் அளவில் இருக்கக்கூடியவர்களே இந்த பார்வையோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எஸ்சி தானமானி எஸ்சி தானணி அப்படின்னு வந்து பொன்முடி பேசினதாக இருக்கட்டும், பல பேர் இப்படி சும்மா சொல்லிகிட்டே போகலாம். திமுகவில் வந்து அமைச்சர் அளவுல இருந்து கடைசி கட்ட கவுன்சிலர் வரைக்குமே இந்த ஒரு சாதிய மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமாக தான் நம்ம இதெல்லாம் சுட்டி காட்டுறோம். திமுகவினுடைய கூட்டணியில் தான் திருமாவுக்கு சீட்டுகள் ஒதுக்கப்படுவதாக இருந்தாலும் அவருக்கு தனித்தொகுதியை தாண்டி எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயமே இங்கே எந்த அளவிற்கு வந்து அந்த சாதிய பார்வை, அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த ஒரு பாகுபாடு அப்படிங்கிறது என்னங்கன்னு நமக்கு புரிய வரும். ஸோ இதை வந்து மக்கள் தான் தெரிஞ்சுக்கணும். இவர்களை நம்பி பயனில்லை என்பதை நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். நன்றி.